அதை தூக்கிட்டு வந்து இங்கே கொட்டு. எந்திரி. உங்கள் கார்மெண்ட்ஸ் உங்கள் பா, இது என்னன்னு புரியலையேங்கப்பா. ஏதாவது இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க. சித்தி ஏதாவது கேட்டாங்களா? நீங்கள் இருக்கேங்கப்பா, இருக்கேங்கப்பா, இப்போதாங்கப்பா வந்தேன். இல்லைங்கப்பா, ஒன்றும் கேட்கலாங்கப்பா. ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி என்னன்னு தெரில, லைவும் போடுறதில்ல, வர்றதும் இல்லை, என்னன்னு தெரில. ஃபோன் பண்ணி தான் அப்புறமேல் பேசணுங்கப்பா, என்னன்னு கேட்கணும்.
உங்கள் ஜெர்மனி தமிழன். ஓ, அவங்க அந்த அருவின்ற உங்க ஐடியா? ஓகே ஓகேங்கப்பா. ஓகே ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. அருணாச்சலம் பிரதர் ஹாய் சொல்றாங்க. வாங்க, இனிய காலை வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். ஓகேங்கப்பா, நானும் லைவ் கட் பண்ண போறேங்கப்பா. தேங்க்யூங்கப்பா, மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. வேலை இருக்குது, வேலைக்கு கிளம்பணும். வந்துட்டு உங்களுக்கு நான் கால் பண்றேங்கப்பா. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you, thank you. Okay bye. எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்க. 8 பேர் இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லுங்க. அப்பா பாய்ங்கப்பா, அப்புறமேல் பேசலாங்கப்பா. Okay okay okay, bye bye bye. அப்பா லைவ்ல இருக்கீங்களாப்பா? கொஞ்சம் நேரம் கழிச்சு, இன்னைக்கு வேலை இருக்குங்கப்பா. இன்னைக்கு ஃபுல்லாக வேலை இருக்கும். நான் வந்துட்டு உங்களை கூப்பிட்றேங்கப்பா. ஓகேவாங்கப்பா, தேங்க்யூப்பா.